அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ண மறந்துடாமல் லைக் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய ஸ்பெஷல் வந்து ஆட்டு தலைக்கறி வைத்த ஒரு சூப்பரான சூப்பு செய்ய போகிறேன். டேஸ்ட்டு வேறு லெவல் தான். இதே மாதிரி செய்து பாருங்கள், அருமையாக இருக்கும். மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இந்த ஸ்பூனால் ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், இஞ்சி துண்டு ஒரு பெரிய துண்டாக ரெண்டாக கட் பண்ணி நைஸாக அரைச்சிக்கணும். கொர கொரப்பாக இருக்கக்கூடாது. நைஸாக தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விடுங்க, ஜாஸ்தியாக ஆகிடக்கூடாது. இப்போ குக்கர் எடுத்திருக்கேன். அந்த குக்கரில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு 2 பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய் மட்டும் போட்டு 2 வெங்காயம் எடுத்திருக்கேன், 3 தக்காளி, புதினா மல்லி கொஞ்சம் கொடுத்து 2 பச்சை மிளகா கொடுத்து நல்லா வதக்கி விட்டுக்குன்னு இது வேகிறதுக்காக 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு லைட்டாக மூடிக்கணும். குக்கரை விசில் விடுற அளவுக்குலாம் மூட வேணாம், லைட்டாக மூடிக்கணும். இப்போ நல்லா இதை வதக்கி விட்டுட்டு மூடுவோம். இதோடு வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, நான் ஏற்கனவே இஞ்சி கொடுத்ததுனால பூண்டு பேஸ்ட்டு மட்டும் நான் வந்து ஒரு டீஸ்பூன் கொடுத்துருக்கேன். கொடுத்துட்டு வதக்கி விட்டுட்டு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு வேக வச்சுருவோம். இது சூப்பராக இருக்கும். இது வந்து தண்ணி வந்து அதிகமாக சேர்த்து நம்ம குக்கரில் விசில் விட்டாக்கா இது வந்து வழிந்துடும் மேலே. அதனால் சூப்புக்கு தகுந்த தண்ணி மட்டும் சேர்த்தா போதும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ நான் சேர்த்துருக்கிறது கரெக்டான அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது மேலெல்லாம் வழிஞ்சிலாம் வரல. சில பேர் நிறையா தண்ணி ஊற்றிடுவாங்க அந்த சூப்புக்கு, அது டேஸ்ட்டும் மாறிடும், தண்ணி வந்து வெளியாகிடும், எல்லாமே வெளியாகிடும். அதனால் பக்குவமாக சேர்த்துக்கணும், கரெக்டான பதத்துக்கு சேர்த்தா போதும். இப்போ இந்த மிளகு ஜீரகம் இஞ்செல்லாம் அரைச்சிருக்கோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டையும் கலந்துக்கிட்டோம். கலந்து நல்லா வந்து அந்த மிக்சி ஜார்லேயே ஒரு டம்ளர் அளவுக்கு, முதல்ல ஒரு 1/4 டம்ளர், இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு சேர்த்துருக்கோம். நல்லா கொஞ்சம் லைட்டாக மூடிட்டு இதை கொதிக்க விடுவோம். கொதிக்க விட்டுட்டு தலைக்கறியை சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அதை எடுத்து நம்ம இதோட சேர்த்துப்போம். இதோட வந்து 1 லிட்டர் அளவுக்கு நான் வந்து 1 லிட்டருக்கு கம்மியாக தான், 3/4 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். கரெக்டான அளவு. முதல்ல ஒரு டம்ளரு, அடுத்தது ஒரு 3 டம்ளர் அளவுக்கு சேர்த்தா போதும். இந்த தலைக்கறிக்கு தேவையான அளவு கரெக்டாக இருந்துச்சு எனக்கு. டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு. இப்போ நல்லா இதை கலந்து விட்டுட்டு தண்ணியை சேர்த்துப்போம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. உப்பு சேர்த்துட்டு இது ஸ்பாஞ்சு மாதிரி வேகணும். ஒரு 5 விசில் விட்டால் போதும். அப்படி வேகலை அப்படின்னாக்கா விசில் ப்ரெஷர்லாம் போனவுடனே ஒரு 3 விசில் விட்டுக்கோங்க. நான் வந்து கரெக்டாக 7 விசில் விட்டேன். 7 விசில் விட்டோன்னே தான் அந்த ஸ்பாஞ்சு போல் வந்துச்சு. இது சூப்பராக இருந்துச்சு. இது வந்து 7 விசில் விட்டு ப்ரெஷர்லாம் போன உடனே நம்ம வந்து மூடியை திறந்து பார்ப்போம். சூப்பரான ஆட்டுத்தலை சூப்பு வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. அருமையாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டு வந்து வேறு லெவல் தான், அருமையாக இருந்துச்சு. நீங்களும் செய்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த சூப்பரான வீடியோவில் நம்ம சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அருமையாக இருக்கும், செய்து பாருங்கள். Thank you for வாட்சிங்.